அருள்மிகு தீர்த்தக்கரை ஈஸ்வரர் சங்கு தீர்த்த குளத்துக்கு பக்கத்திலேயே தீர்த்தக்கரை ஈஸ்வரர் திருக்கோவில் இருக்கு.
நாடி நாடி நாட்களும் கழிந்து போய்
இந்த தீர்த்தத்தை ஒரு புனித தீர்த்தமா ஆக்கணுங்கிறதுக்காகவே ஒவ்வொரு பன்னிரெண்டு வருஷத்துக்கும் ஒரு தடவை இந்த சங்கு தீர்த்த குளத்துல அழகான ஒரு சங்கு பிறக்குது. ஆயிரக்கணக்கான சங்குகளை நம்ம அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில்ல பார்க்க முடியும். அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு கீழே இருக்கிறது தான் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில். tripura sundari அம்மனுக்கு வருஷத்துல மூன்றே மூன்று தடவை மட்டும்தான் அபிஷேகம். அஷ்டகந்தம் என்று சொல்லப்படுற எட்டு விதமான மூலிகைகளால மருந்து சாத்தப்பட்டிருக்கு. சுவாமி சன்னதி வந்து கஜ பிரதிஷ்டை. இது பின்பக்கம் பாத்தீங்கன்னா யானையுடைய பின்பக்கம் மாதிரியே ஒரு ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும்.
போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே.
ஓம் ஓம் om nama shivaya ஓம் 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 om nama shivaya ஓம் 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 om nama shivaya வாழ்க வாழ்கவே. ஓம் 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 om nama shivaya வாழ்க வாழ்கவே. சிவமே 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 என் சித்தம் முழுவதும் சிவமே. சிவமே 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 நான் நித்தம் தொழுவதும் சிவமே. ஆடல் சிவமே அழகும் சிவமே அறிவும் சிவமே ஆற்றல் சிவமே.
அருள்மிகு தீர்த்தக்கரை ஈஸ்வரர் சங்கு தீர்த்த குளத்துக்கு பக்கத்திலேயே தீர்த்தக்கரை ஈஸ்வரர் திருக்கோவில் இருக்கு. இந்த திருக்கோவிலுக்கும் சங்கு தீர்த்தத்துக்கும் பெரிய சம்பந்தமே இருக்கு. அதாவது மார்க்கண்டேய மகரிஷியால பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான் தான் இங்க இருக்காரு. ஒரு சமயம் சிவபெருமானுக்கு பூஜை செய்யறதுக்காக மார்க்கண்டேய மகரிஷி தயாராகிட்டு இருக்கும் போது அவர் கையில இருந்த கமண்டலம் தவறி குளத்துக்குள்ள விழுந்துருச்சு. அப்போ அவருக்கு உடனே மனசு சங்கடம் ஆயிடுச்சு. நான் சிவபெருமானுக்கு பூஜை செய்யணும், ஆனா கையில இருந்த கமண்டலமும் விழுந்துருச்சு, நான் எப்படி பூஜை செய்யறது அப்படின்னு தயங்கிட்டு இருந்தப்போ சுவாமி என்ன நினைச்சாரோ என்னமோ தெரியல, இந்த தீர்த்தத்தை ஒரு புனித தீர்த்தமா ஆக்கணுங்கிறதுக்காகவே இந்த தீர்த்தத்துல இருந்து ஒரு சங்க வரவழைச்சு மார்க்கண்டேயருக்கு கொடுத்தாரு அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லுது. அந்த சங்கை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சாரு மார்க்கண்டேயர். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பன்னிரெண்டு வருஷத்துக்கும் ஒரு தடவை இந்த சங்கு தீர்த்த குளத்துல அழகான ஒரு சங்கு பிறக்குது. ஆயிரக்கணக்கான சங்குகளை நம்ம அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில்ல பார்க்க முடியும்.
சிவமே அந்தமும் சிவமே பாதியில் விடாத பந்தமும் சிவமே சிவமே. நீதியும் சிவமே நெறியும் சிவமே நெஞ்சில் வாழும் நினைவும் சிவமே சிவமே.
மகாவிஷ்ணுவே பூஜை பண்ற ஒரு ஸ்தலமாவும் இது கருதப்படுது. எப்படின்னா கருடானா இருக்கட்டும், சங்கா இருக்கட்டும், எல்லாமே மகாவிஷ்ணுவை தான் குறிக்குது. ஆயிரக்கணக்கான சங்கங்களை நீங்க ஒருமித்தமா நீங்க பார்க்கணும்னா கார்த்திகை சோமவாரத்துடைய கடைசி சோமவாரத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க எல்லா சங்குகளையுமே நீங்க பார்க்கலாம். கார்த்திகை கடைசி சோமவாரத்து சமயத்துல சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு சங்குகளை கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. இங்க நடக்கிற அபிஷேகத்தை வச்சுதான் நிறைய சிவாலயங்கள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நால்வர் பாடப்பெற்ற தலமும் இதுதான்.
சிவமே சிவமே என் சித்தம் முழுவதும் சிவமே. சிவமே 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 நான் நித்தம் தொழுவதும் சிவமே. ஓம் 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 ஓம்.
அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு கீழே இருக்கிறது தான் இந்த பக்ஷி தீர்த்தம், சங்கு தீர்த்த குளம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஏக்கர் பரப்பளவுல இருக்கக்கூடிய இந்த சங்கு தீர்த்த குளத்துலதான் பக்கத்துல இங்க தீர்த்தக்கரை ஈஸ்வரர் இருக்காரு. இங்கதான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு பிறக்கிறதா ஐதீகம் இருக்கு.
காலையும் சிவமே மாலையும் சிவமே, காணும் காட்சி எங்கும் சிவமே சிவமே. காலமும் சிவமே காலனும் சிவமே, காலடி
ஒவ்வொரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எப்பெல்லாம் வந்து குரு பகவான் கன்னி ராசிக்கு பெயர்க்கிறாரோ அப்போ வந்து இந்த சங்கு தீர்த்த குளத்துல லட்ச தீப திருவிழா நடக்கும். எப்படி கும்பகோணத்துல கும்பமேளா திருவிழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்கோ அதே மாதிரி இங்க லட்ச தீப திருவிழாவும் அவ்வளோ விசேஷமா இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு இடம் கூட நிக்கிறதுக்கு இடமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த குளம் முழுக்க வந்து லட்ச தீபங்கள் ஏற்றப்பட்டு ரொம்பவே பிரகாசமா இருக்கும்னு சொல்றாங்க.
என் சித்தம் முழுவதும் சிவமே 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 சிவ
ராமேஸ்வரத்துல மொத்தம் இருபத்தி ஓரு தீர்த்தங்கள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுல பன்னிரெண்டாவதா இருக்கக்கூடிய தீர்த்தம் சங்கு தீர்த்தம். அந்த சங்கு தீர்த்தம் இந்த சங்கு தீர்த்த குளத்துல இருந்து உருவானது அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. குரு பகவான் கன்னி ராசிக்கு ஒவ்வொரு பன்னிரெண்டு வருஷத்துக்கும் ஒரு தடவை பெயர்க்கும் போது லட்ச தீப திருவிழா நடக்கும். அந்த சமயத்துல எல்லா நதிகளும் இங்க ஒரு சேர சங்கமிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சிவமே சிவமே சிவமே, என் சித்தம் முழுவதும் சிவமே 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 சிவமே, நான் நித்தம் தொழுவதும் சிவமே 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 சிவமே, என் சித்தம் முழுவதும் சிவமே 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 சிவமே, நான் நித்தம் தொழுவதும் சிவமே.
om nama shivaya. Thirukalukundram அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு கீழே இருக்கிறது தான் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் மிக்க பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலுக்கு இப்ப நம்ம போலாமா? வாங்க.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமணிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னி
திருக்கழுக்குன்றத்துல அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில்ல அருள்மிகு tripura sundari அம்மனுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. tripura sundari அம்மனுக்கு வருஷத்துல மூன்றே மூன்று தடவை மட்டும்தான் அபிஷேகம், அதாவது முழு அபிஷேகம். பங்குனி உத்திரம், ஆடி உத்திரம், நவராத்திரி நவமி, இந்த மூன்று சிறப்பு நாட்கள்ல மட்டும்தான் அம்மனுக்கு முழு அபிஷேகம் நடைபெறுது. இது எதனாலன்னு பார்த்தோம்னா அம்மனுக்கு அஷ்டகந்தம் என்று சொல்லப்படுற எட்டு விதமான மூலிகைகளால மருந்து சாத்தப்பட்டிருக்கு. இந்த அபிஷேகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாருமே வந்து இங்க கூடுவாங்க.
காலம் யாவையும் அடக்கி ஆண்டிடும் ருத்த ரூபனே ஈசனே.
அருள்மிகு tripura sundari அம்மனுக்குன்னு அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில்ல தனி சன்னதி இருக்கிறதுனால அருள்மிகு வேத கிரீஸ்வரருக்கு வருஷத்துல ரெண்டே ரெண்டு தடவை தான் அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில்ல திருக்கல்யாணம் நடக்கும். அதுவும் பங்குனி உத்திரம், ஆடி உத்திரம் சமயத்துல வேதகிரீஸ்வரருக்கு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில்ல திருக்கல்யாணம் நடக்கிறது ரொம்பவே சிறப்பு.
ரூபனே ஈசனே. திங்கள் ஏந்திய திவ்ய சிரத்திலே கங்கை கொண்ட எம் ஈசனே. திங்கள் ஏந்திய திவ்ய சிரத்திலே
அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு உள்ள மட்டும்தான் பஞ்சபூதங்களுக்குன்னு தனித்தனி கோவில்கள் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களுக்குமே வந்து தனித்தனி கோவில்கள் இருக்கிறத இங்க பார்க்க முடியுது.
அழகு ஜோதியன் அம்பல பாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகு ஜோதியன் அம்பல பாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
Thirukalukundram திருக்கோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலமா இருக்கு. எதுக்காகனா இங்க ஸ்தல விருட்சம் வாழை மரம், கதலி வனம். அதனாலதான் சிவபெருமானுக்கு கதலி வனேஸ்வரர் அப்படிங்கிற பேரும் இருக்கு. வாழை மரத்துக்கு அடியில இருந்துதான் சுயம்புலிங்கமா நம்ம சுவாமி கிடைச்சாரு. அதனாலதான் இந்த பேரும் அவருக்கு கிடைச்சது. இன்னொரு விஷயம் என்னன்னா வாழை மரம் கன்னித்தன்மை உடையது. ஒரு கிழங்கு போட்டோம்னா வாழையடி வாழையா வாழ்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது வாழை மரம். அதனால அப்படிப்பட்ட புனிதத்தன்மை கொண்டதுனால கன்னிராசிக்காரர்கள் இந்த திருக்கோவிலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கை மேம்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
சிந்தை எங்கிலும் சித்த நாமமே விந்தை செய்திடும் நாமமே. தாயுமானவன் பாதம் சேரவே வாழ்வை ஏற்றிடும் நாமமே.
சிந்தை எங்கிலும் சித்த நாமமே விந்தை செய்திடும் நாம்
அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில் சோழர் காலத்து கோவில்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னாடி இந்த திருக்கோவிலை ஆரம்பிச்சு ரொம்ப அழகான நேர்த்தியோட இது முழுக்க கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஆமை மண்டபம், பஞ்சபூதங்களுக்கான தனித்தனி கோவில்கள்னு நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆத்மநாதர் சன்னதி, மாணிக்க வாசகருக்குன்னு தனி சன்னதி எல்லாமே இருக்கு.
என்றும் தவழ்ந்திட அமரு அதிர அமரும் சிவனும் அருள் தர.
பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷிதசோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
சுவாமி சன்னதி வந்து கஜ பிரதிஷ்டை. இது பின்பக்கம் பாத்தீங்கன்னா யானையுடைய பின்பக்கம் மாதிரியே ஒரு ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும்.
தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
இரண்டாயிரம் வருடம் பழமை மிக்க அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில். ஆதி கண்ட சோழபுரம்னோ இதுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. சோழர்கள் கட்டியதுனால இந்த பெயர் வந்ததுன்னு சொல்றாங்க. அருள்மிகு பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்குள்ள பார்த்தோம்னா மாணிக்க வாசகருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கு.
லிங்கமானவா காசி ஆள்பவா விஸ்வநாதனே நாயகா, பாதம் தூக்கியே ஆடும் ஈசனே லோகநாயகா ரட்சகா.